ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மி வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியே போற்றி போற்றி. அன்பினால் நிறைகின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியின் பரிபூரண ஆசிகள். ஆதி லக்ஷ்மியின் ஓர் அம்சமாய் வெளித்தோன்றிய யாம் இப்பூமியினை ஈன்றெடுத்த தாயாவோம். ஸ்ரீ பிரம்மாவினால் படைக்கப்பட்ட இப்பூமியின் அனைத்து உயிரினங்களுக்கும் யாம் தாயாவோம். ஓர் பிள்ளையினை ஈன்றெடுப்பவள் தாயாவால் அப்பிள்ளையினை பாதுகாத்து வளர்ப்பவர்கள் எவராயினும் அவர்களும் அப்பிள்ளைக்கு தாய் போன்றே நிலைத்திருப்பர். அவ்விதமே இப்பூமியினை படைத்தவர் எவராயினும் இதனுள் வாழ்கின்ற எண்ணற்ற உயிர்களை படைத்தவர் எவராயினும் யாம் அனைத்துயிர்களையும் காத்து வளர்த்து வரும் சக்தியாவோம். அதன் பொருட்டே ஓர் தாயாய் எமை அனைவரும் போற்றுகின்றனர். ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியாகிய யாம் எங்கிருந்து உதித்தோம், எச்செயல் ஆற்றுகின்றோம் மற்றும் எவ்விதம் ஒடுங்குவோம் என்றுமே அறிய கடவது. பரமாத்மா எனும் சூரியனின் மூல மைய ஆற்றல்களிலிருந்து உதித்த ஒரு வகை காந்தமும் வெப்பமும் கலப்புற்ற ஆற்றலாய் யாம் திகழ்கின்றோம். மானுட ஆன்மாக்களை காத்து ரட்சித்திட யாம் ஆற்றல்களை பொழிகின்றோம். சூரியனின் மையத்திலிருந்து வெளிப்படுகின்ற ஆத்ம அணுக்கள் ஒவ்வொன்றும் எமது ரசமாகிய சக்தியினை ஏற்றே இப்பூமியில் பிரவேசம் காண்கின்றன. சூரியனின் இரண்டாம் அடுக்கு ஆற்றலாய் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியின் ஆற்றல்கள் நிலைத்திருக்கும் என்றும் அதனின்று வெளிப்படும் ஓர் அமிலமாகவே யாம் செயல்புரிவோம் என்றும் உணரக்கடவது.
ஒவ்வொரு மானுட ஆன்ம அணுவோடும் யாம் கலப்புற்றே செயல் புரிவோம். ஓர் மானுட ஆன்மாவானது தாவர சங்கமமாய் மலர்ந்து இயங்கும் தருணத்திலும் விலங்கினங்களாகவோ அன்றி ஓர் பறவையாகவோ வாழ்கின்ற தருணத்திலும் எமது தனித்த ரசமான அமில ஆற்றல் என்பது இணைந்தே இயங்கிக் கொண்டிருக்கும். ஒரு மானுட தேகத்தினில் எமது அமிலம் எனும் ரசமானது ஒளியாய் நிலைத்து இயங்கிடும். ஓர் சத்தியம் என்பது யாதெனில், ஓர் பெண்ணின் உடலினை ஏற்கின்ற தருணத்தில் மாத்திரமே யாம் பூரணமாய் எமது அமில ஆற்றலை பொழிந்து இயங்கிடுவோம். ஆணின் தேகம் ஏற்போருக்கு எமது ஆற்றல்கள் பூரணமாய் பொழியப்படுவதில்லை. வேண்டி செயல்புரிவோருக்கே கிட்டும் என்றுமே உணர்ந்திடலாம். ஒரு மானுட சிரசினில் எமது இருப்பிடம் என்பது தலைமை சுரபி எனப்படும் பிட்யூட்டரி சுரபியாகும். சந்தான லக்ஷ்மியாகிய யாம் தலைமை சுரபியின் பாதுகாவலனாய் திகழ்ந்திடுவோம். யாம் ஓர் அமிலமாக, பாதரசமாக, தங்கக் குழம்பாக, ஒளியாக நிலைத்திருப்போம். எமது மடியினில் ஓர் பாலகன் அமர்ந்திருப்பது போன்று ஏன் ரிஷிகளால் சித்தரிக்கப்பட்டுள்ளோம் எனில், ஆறு முகனாராகத் திகழ்கின்ற முருகப்பெருமானாகிய தலைமை சுரபி என்பது எமது ஆற்றல்களால் சூழப்பட்டிருக்கும் காரணத்தினால் என்றுணர்க. எவ்விதம் ஸ்ரீ கஜலக்ஷ்மியானவர் பீனியல் சுரபி எனும் உயிர் கூட்டினை பாதுகாத்து செயல்புரிகின்றாரோ அவ்விதமே யாம் தலைமை சுரபி எனும் அறிவு அணுக்களின் உற்பத்தி கூடத்தினை பாதுகாத்து அருளிடுவோம். தலைமை சுரபியினை சூழ்ந்து நிலைக்கும் ஓர் அமிலமாய் எமை ஏற்க வேண்டும். ஓர் தாயின் மடியினில் பிள்ளை ஒன்று அமர்ந்திருப்பது போன்று தலைமை சுரபியினை சூழ்ந்து ஓர் அமில கூடாக யாம் நிலைத்திருப்போம். சந்தான லக்ஷ்மியாகிய யாம் எச்செயல் ஆற்றுவோம் எனில் அனைவருக்கும் பிள்ளை வரம் அருளிடுவோம். ஓர் தாயாக உருமாற வேண்டும் எனில் தலைமை சுரபியிலிருந்து ஆற்றல்கள் பெருகிடல் வேண்டும். ஓர் ஆன்மத் துகளானது சிரசினில் உருவாகி தலைமை சுரபியினை அடைந்த பின்னரே தாயின் கருவறையினை நாடியே பயணிக்க இயலும். எமது ஆற்றல்களின் மூலமே ஆன்மத்துகள் என்பது கருவறையினைச் சென்றடையும். எமது அமில ஆற்றல் என்பது ஓர் ஆன்மக் கருவினை சூழ்ந்து நிலைத்தால் மாத்திரமே அக்கருவினால் உடலினில் பயணித்து கருவறையினை அடைய இயலும். கலியுகத்தின் எல்லையில் மாத்திரமே எமது அமில ஆற்றல்கள் மானுட சிரசினில் வற்றத் துவங்கியுள்ளது. ஏனெனில் எண்ணற்ற பதிவு பொருட்கள் நிலைப்பதினாலும் செயற்கை அமிலங்கள் சுரக்கத் துவங்குவதினாலும் அணுக்களின் கழிவுகளான நஞ்சுகள் சூழ்வதினாலும் எமது ஆற்றல்கள் குன்றிவிடுகின்றன. இதற்கான மூல காரணம் என்பது யுகமாற்ற நிகழ்வுகளே. மானுடர்கள் பிறவிச் சுழலிலிருந்து விடுபட்டு விண்ணேறிட ஈசன் ஆற்றும் செயல் என்றுமே ஏற்க வேண்டும். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்பவர்களுக்கும் ஏனைய மானுட ஆன்மாக்களுக்கும் யாம் இத்தருணத்தில் எமது பூரண ஆற்றல்களை பொழிந்தே செயல் புரிவோம். 60 நாழிகை நேரங்களுக்கு யாம் எமது ஆற்றல்களை சிரசு முழுவதும் பரவிடும் வண்ணம் செயலாற்றிடுவோம். அனைவரும் சந்தான பாக்கியத்தினையும் கடந்து அனைத்து வரங்களையும் வேண்டியே பெற்றிடலாம். ஆற்றுகின்ற ஸ்ரீசக்கர தியானத்தின் பலன்களை 108 சதுர்யுக கால அங்கத்திற்கு அருள்வதாக வாக்கு நல்கியுள்ள நிலையில் யாம் எமது ஆற்றல்களை அனைவருக்கும் அருள்வதாக வாக்கு நல்குகின்றோம். உங்களது இல்லத்தார், உற்றார், உறவினர், சுற்றத்தார் ஆகிய மானுடர்களுக்கு சந்தான பாக்கியம் வேண்டும் எனில் அவர்களது நாமங்களை உரைத்து எம்மிடம் பிரார்த்திக்கவும்.
வியாழன் தினமதிலே உருவாகும் விடியல் பொழுதினில் குரு ஓரை பெருகிடும் தருணத்தில் அனைவருமே சிறிது வெல்லம் ஏலம் இட்டு நீரினை லக்ஷ்மி தேவிக்கு அருளி அருந்திடுங்கள். அனைவருமே அருந்தலாம். பிள்ளை வரம் வேண்டுபவர்களும் இதனை அவசியம் அருந்த வேண்டும். மாற்று செல்வ வளம் வேண்டுபவர்களும் பிரார்த்தித்தே அருந்திடலாம். வியாழன் தினமதிலே உதிக்கின்ற குரு ஓரை என்பது உன்னதம் வாய்ந்ததாகும். எனில் இன்றைய தினம் முழுவதும் உருவாகும் குருவோரை தருணங்களில் அனைவருமே பிரார்த்தித்து பலன் அடையலாம். எனில் அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என்றே அனைவருக்கும் எமை பூஜிக்க எடுத்துரையுங்கள். சந்தான லக்ஷ்மியாகிய யாம் பூரண ஒடுக்கம் காண்பதினால் எமது ஆற்றல்களை அனைவருக்கும் பகிர்ந்திடுவோம். ஸ்ரீ சக்கர தியானம் புரிபவர்களுக்கும் ஏனையோருக்கும் பூரணமாய் அருளிடுவோம். எனினும் உணர்ந்து பூஜித்து ஏற்பவர்கள் அதிக பலன் பெற்றிடுவர். எமது அமில ஆற்றல்கள் எனப்படும் சக்தியானது ஆதி லக்ஷ்மியோடு ஒடுங்கி மூலத்தினில் இணைவதினால் இனிவரும் காலங்களில் அனைத்து மானுட ஆன்மாக்களின் தலைமை சுரபியுமே கரைந்து மறைந்துவிட முற்படும். அதன் பொருட்டே ஞான தண்டாயுதபாணியான ஆறுமுகனார் தனது ஆற்றல்களைக் கொண்டே புதுமையான தலைமை சுரபியினை அனைவருக்கும் அருளிடுவார். அருணாச்சலேஸ்வரரின் ஆன்ம ஆற்றல்களால் உயிர்கூடு உருவாவது போன்று ஞான தண்டாயுதபாணியின் ஆற்றல்களைக் கொண்டே தலைமை சுரபி என்பதும் உருவாகும். ஓர் சத்தியயுக வாசி என்பவர் அனைத்து நிலைகளிலும் ஓங்கியே நிலைக்க வேண்டும். உயிரின் ஒடுக்கம் நிகழ்வதினால் புதிய உயிர்கூடு உருவாவது போன்று தலைமை சுரபியுமே உருவாகின்றது. எனில் அனைவரது சிந்தனைகளும் மாற்றம் அடையும். திரைகள் நீங்கி தெளிந்த ஞானம் பிறக்கும். பிறப்பினை ஏற்கும் ஆன்மாக்கள் குன்றத் துவங்குவர். ஞான உலகினில் அனைவருமே பிரவேசித்திடுவர்.
எமது ஆற்றல்களை அனைவரும் ஏற்று இவ்வுலகினில் உள்ள அனைத்து மானுட ஆன்மாக்களுக்கும் பகிர்ந்தே செயல் புரியுங்கள். தியான நிலைகளை நிறைவேற்றிய பின்னர் 3 முறை நீரெடுத்து நிலம் விடுத்து சந்தான லக்ஷ்மியே போற்றி என்றே உரைத்து பிள்ளை வரம் வேண்டியே தியானிப்பவர்கள் தங்களது நாமங்களை உரைத்தும் ஏனையோர் இவ்வுலகம் முழுவதிலும் உள்ள மானுட ஆன்மாக்களுக்கு உயரிய குருவினை போன்ற ஞானம் நிறைந்த குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றே பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசி வழங்கியே செயல் புரியுங்கள். ஒவ்வொரு கோள்களும் மாற்று இயக்கங்களை ஏற்பதினால் அனைவரது சிரசினிலும் இயக்கங்கள் மாற்றம் அடையும். உன்னத ஆன்மாக்கள் உதித்திடும். ரிஷிகளும் முனிகளும் சித்தர்களும் மானுட ரூபம் ஏற்று சத்தியயுகத்தினில் நிலைத்து வாழ்ந்து பெரும் இயக்கத்தினை உருவாக்கிடுவர். நிகழ்வுகளை உணர்ந்து ஏற்று உன்னத நிலைகளையும் எய்தக் கடவது. ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியின் பரிபூரண ஆசிகள்.